தமிழக அரசு ஊழியர்களுக்கு புதிய ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தை நிறைவேற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அமைச்சர் விளக்கம் அளித்துள்ளார். சட்டசபை கூட்டத்தொடரில் அரசு ஊழியர்களுக்கான பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் அமல்படுத்துவது பற்றி கேள்வி எழுப்பப்பட்டது. இந்த கேள்விக்கு நிதியமைச்சர் கூறியதாவது: புதியதாக ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தை மத்திய அரசு அறிவித்திருக்கிறார்கள். இந்த புதிய ஓய்வூதிய திட்டமானது அரசு பணியாளருக்கு குறைந்தபட்ச ஓய்வூதியம் பெறுவதற்கு அடிப்படை நோக்கமாக கொண்டிருக்கும். இந்த திட்டத்தின் செயலாக்கத்துக்கு உரிய வழிகாட்டுதல்கள், விரிவான செயல்முறைகளை இன்னும் ஒன்றிய அரசு வெளியிடவில்லை. மிக விரைவில் அந்த வழிகாட்டுதல்கள், செயல்முறைகள் வெளியிடப்படும் என்று நம்புகிறோம். அது வெளியான உடனேயே நம்முடைய மாநிலத்தில் தக்கதொரு ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்துவதற்கு முதல்வருடன் கலந்து ஆலோசித்து புதிய குழு அமைக்கப்படும். அந்த குழுவின் வழிகாட்டுதல் படி நம்முடைய மாநிலத்தில் அந்த ஓய்வூதிய திட்டத்தை உரிய முறையில் செயல்படுத்த நம் அரசு நடவடிக்கை எடுக்கும் என்றார். ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் என்பது மத்திய அமைச்சரவையால் ஒப்புதல் பெறப்பட்ட ஒரு திட்டம். தற்பொழுது இரண்டு வகையான PENSION திட்டம் நம் நாட்டில் உள்ளது. அதில் ஒன்று பழைய ஓய்வூதிய திட்டம், இன்னொன்று புதிய ஓய்வூதிய திட்டம். இந்த திட்டங்கள் என்பது மாநிலங்களுக்கு மாநிலம் வித்தியாசப்படும். தமிழகத்தை பொறுத்தவரை புதிய ஓய்வூதிய திட்டம் செயல்பாட்டில் உள்ளது. ஆனால் அரசு ஊழியர்களை பொறுத்தவரை பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்ற கோரிக்கை உள்ளது. இத்தகைய சூழலில்தான் மத்திய அரசு யூபிஎஸ் எனும் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் கொண்டு வந்துள்ளது. இது பழைய ஓய்வூதிய திட்டம் மற்றும் புதிய ஓய்வூதிய திட்டத்திலிருந்து முற்றிலும் வேறுபட்டதாகும். இந்த ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் என்பது ஏப்ரல் ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் அமலுக்கு வரவுள்ளதாக மத்திய அரசு சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின்படி உறுதி செய்யப்பட்ட ஓய்வூதியம் என்பது ஊழியர்களுக்கு கிடைக்கும். அதாவது இருபத்தி ஐந்து ஆண்டு ஒருவர் பணியாற்றி ஓய்வு பெறுவார் என்று வைத்துக் கொண்டால் அவரது கடைசி பனிரெண்டு மாத சம்பளத்தின் அடிப்படை ஊதியத்தின் சராசரியில் இருந்து ஐம்பது சதவீதம் வரை ஓய்வூதியம் வழங்குவதை இந்த திட்டம் உறுதி செய்கிறது. அதே போல ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தில் இணைந்து பத்து ஆண்டுகள் வரை பணியாற்றி ஓய்வு பெறுவோருக்கு மாதம் பத்தாயிரம் ஓய்வூதியம் கிடைக்க உறுதியளிக்கிறது. அடுத்ததாக இந்த திட்டம் குடும்ப ஓய்வூதியத்தை உறுதி செய்கிறது. அதாவது அரசு ஊழியர் இறக்கும் பட்சத்தில் அவரது அடிப்படை சம்பளத்தில் அறுபது சதவீத அடிப்படையில் ஓய்வூதிய பலனாக வழங்கப்படும். அதோடு இறக்கும் ஊழியரின் குடும்பத்துக்கு உடனடியாக குடும்ப ஓய்வூதியம் வழங்கவும் மத்திய அரசு நடவடிக்கை எடுத்துள்ளது. மேலும் அரசு ஊழியர்களுக்கான உறுதிப்படுத்தப்பட்ட ஓய்வூதியம், குடும்ப ஓய்வூதியம், குறைந்தபட்ச ஓய்வூதியம் என மூன்று வகைகளிலும் இன்ஃபிளேஷன் இண்டெக்சேஷன் அடிப்படையிலான பலன் என்பது வழங்கப்படும். கிராஜுவேட்டி பணி ஓய்வு பெற்ற தேதியிலிருந்து ஒவ்வொரு ஆறு மாதத்துக்கு ஊதியம் பிளஸ் அகவலைப்படியில் பத்தில் ஒன்று என்ற அளவில் இருக்கும்.